பறவைகள் பலவிதம். புறாக்கள் அந்த நாள் தபால்காரர்கள். அரசர்கள் வசம் பழக்கி வைக்கப்பட்ட புறாக்கள் ஆயிரக்கணக்கில் இருந்தன. நோவாவின் காலத்தில் பிரளயம் உண்டானது. இதை குறித்து பைபிள் பேசுகிறது. வெள்ளம் வற்றிவிட்டதா என்பதை இறுதியாக அறிய நோவா தமது பேழையிலே இருந்து புறாவைத்தான் அனுப்பி வைத்தார். அது ஒலிவ மரத்தின் இலைகளோடு திரும்பி வந்தது. அப்போது அவர் வெள்ளம் வடிந்து விட்டது என்பதை அறிந்தார். யோர்தான் நதியில் இயேசுநாதர் ஞானஸ்நானம் பெற்றார். இறைவன் புறாவின் வடிவில் அவர் மீது இறங்கி வந்ததாக பைபிள் பேசும். பைபிளில் பல இடங்களில் புறாக்களின் சிறகு சத்தம் கேட்கிறது. இந்தியாவில் புறாக்களை காதலுக்காக தூதுவிட்ட முகலாய மன்னர்கள் இருந்தார்கள். புறா அமைதியின் சின்னம் என்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அது உணவுக்காக போரிடுவதில்லை. பகிர்ந்து உண்ணும் பழக்கம் அதன் இரத்தத்திலேயே பயிராகி இருக்கிறது. சோவியத் நாட்டில் ஒரு மகத்தான ஓவியம் இருக்கிறது. போர்களெல்லாம் முடிந்து நிரந்தரமான அமைதி உலகத்திற்கு திரும்பி வந்துவிட்டதை இது குறிக்கிறது. இரத்தத்தை உறைய வைக்கிற ஒரு பீரங்கியின் வாயில் அழகான ஒரு புறா சர்வ அலட்சியமாக கூடு கட்டி கொண்டிருக்கிறது. இதுதான் அந்த ஓவியம். ஆயிரம் வரி கவிதை சொல்ல முடியாத செய்தியை அழுத்தமான ஒரு ஓவியம் அற்புதமாக சொல்லிவிடுகிறது. கவிதைதான் கலைகளின் தலைவியா என்கிற கலக்கமே வந்துவிடுகிறது. ராபர்ட் பிராஸ்டின் கவிதை வரிகளை பிடித்தது போலவே நேருபுரானுக்கு புறாக்களை பிடித்திருந்தது. அமைதியின் ஆரோகணத்தை அறிவிக்க அவர் புறாக்களைத்தான் பறக்க விட்டார். நமது இதிகாசங்களிலும் தொன்மையான வரலாறுகளிலும் புறாக்களுக்கு உயர்ந்த இடம் வழங்கப்பட்டுள்ளது. வேடன் ஒருவனிடம் பெண்புறா ஒன்று பிடிபட்டு விடுகிறது. இரவின் குளிரில் அவன் நடுங்குவதை பார்த்த அந்த புறா சுள்ளிகளை எடுத்து வந்து நெருப்பு மூட்ட அவனுக்கு உதவுகிறது. அவனுக்கோ பசி. தனது ஆண் துணையை கொன்றவன் என்று கூட பாராமல் அதே நெருப்பில் விழுந்து வெந்து வேடனுக்கு உணவாகி விடுகிறது. அதுதான் கதைகளின் அற்புதத்திற்கு இது ஒரு அடையாளம். புறாவின் உயிரை காப்பாற்றிய சிபி சக்கரவர்த்தி எத்தனையோ ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு முறை தில்லியில் எனது இல்லத்தில் புறா ஒன்று தன் முட்டைகளை அடைகாத்தது. அப்போது என் வீட்டில் புறா இல்லை, புறாவின் வீட்டில்தான் நான் இருக்கிறேன் என்று எனக்குள் நானே நினைத்துக் கொள்வேன். செய்தித்தாள்கள் கூட புறாவை சலனப்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக மெல்லத்தான் வைப்பேன். குளிரில் நடுங்கும் என்று சன்னல் கதவுகளை சாத்தி வைப்பேன். காலையிலே காலார பறக்கட்டும் என்று திறந்து வைப்பேன். வடநாட்டு புறா என்பதால் கோதுமை மணிகளை குவித்து வைப்பேன். ஒரு செவிலியாய் அதற்கு பாடு பார்த்தேன். பிறகு சென்னை வாசம். தில்லிக்கு மீண்ட போது கவனமில்லாமல் அந்த கதவை திறந்தேன். ஒரு கொலைகாரனிடமிருந்து தன் குழந்தையை காப்பாற்றுகிற அவசரத்தோடு அந்த புறா பறந்து போனது.
அதன் சிறையில் இருந்த நெருப்பு என் நெஞ்சை சுட்டது. தூக்கமின்றி புரண்டேன். புறாக்கறி உங்களுக்கு பிடிக்கும் என்பது புறாவிற்கு கூட புரிந்திருக்கிறதே என்றுதான் என் மனைவி என்றாள் என் மனைவி. எனது இரண்டு முகங்களை குறித்து பாடம் நடத்திய பேராசிரியர் புறாவை நான் இன்னமும் மறக்கவில்லை. எனது இரண்டு முகங்களை குறித்து பாடம் நடத்திய பேராசிரியர் புறாவை நான் இன்னமும் மறக்கவில்லை. புறாக்களில் மணிப்புறா என்று ஒரு வகை உண்டு. ஜோடியில் ஒன்று கொல்லப்பட்டால் மற்றது கூர்மையான பொடிக்கற்களை அவசர அவசரமாக தின்னும். உடம்பு கனமாகிவிட்டதால் சிரமப்பட்டு மேலே பறந்து போகும். பிறகு இறக்கைகளை கழுத்துக்கு பின்னாலே குறுக்காக ஒடுக்கி கொண்டு கீழே விழுந்து விடும். மார்பு கிழிய ரத்தம் கொட்டி அது உயிர் துறக்கும். தற்கொலை தவறானது. ஆனால் அதிலே கூட மணிப்புறா உறுதியாக இருக்கிறது. மனிதன் அவ்வாறு இல்லை. கல்லை கட்டி கொண்டு மனிதன் கிணற்றிலே குதிப்பான். குதித்த பிறகு கல்லை கட்டியிருக்காவிட்டால் தப்பித்திருக்கலாமே என்று நினைப்பான். தற்கொலை தவறு என்றாலும் அதிலும் புறாதான் மனிதனுக்கு பாடம் நடத்துகிறது. புறாக்களில் காட்டுப்புறா, தவிட்டு புறா என்று பல வகைகள் இருந்தாலும் நீலப்பாறை புறாக்கள், ப்ளூ ராக் விஜியன் என்பவைகளில்தான் இந்தியாவில் அதிகம் காணப்படுகின்றன. இவற்றிற்கு வீட்டு புறா என்பது வேறு ஒரு பெயர். ஆண்புறா காதலிப்பதே அழகானது. கழுத்தை புடைத்து கொண்டு பல முறை வணக்கம் தெரிவித்தால் அது பெண்ணை காதலிக்க தொடங்குகிறது என்று அர்த்தம். வட்டமடிக்க தொடங்கிவிட்டால் காதல் முதிர்ந்து விட்டது என்று பொருள். கும் கும் என்கிற சப்தம் காதலின் ஆழத்தை கணக்கிட உதவுகிறது. பெண்புறா பறந்து போகாமல் அசையாமல் நின்றால் காதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று அர்த்தம். புறாக்கள் தங்கள் இணைகளை தேர்ந்தெடுத்த பிறகு அலகுகளால் உரசுகின்றன. பிறகு அலகிலிருந்து வருகிற செரிக்காத உணவு பாலை ஒருவருக்கொருவர் ஊட்டுகிறார்கள். இதுதான் காதல் கனிந்தது என்பதற்கு அடையாளம். பொதுவாக கூட்டை எங்கே அமைப்பது என்பதை ஆண்புறாவே தீர்மானிக்கிறது. இருப்பினும் கூட்டை அமைப்பதில் பொருட்களை எடுத்துக்கொண்டு வருகிற சித்தாள் ஆண், கட்டுகிற கொத்தனார் பெண். நமது உலகம் வேறு, பறவைகள் உலகம் வேறு. வணக்கம்.